என்ன சட்னி சாம்பார்லாம் எங்கே வச்சிருக்கீங்க?
கடையிலே விட்டு வந்துட்டீங்க, போதும் இட்லியே போதும் அப்படின்னு.
இட்லி நல்லா இருந்துச்சா?
இட்லி கொஞ்சம் வெந்துருச்சு,
சாப்பிடும்போது சந்தோஷமா சாப்பிட்டீங்களா?
ஓகே தான். சாம்பார் சட்னி எல்லாமே வந்து ஒரு கிராமத்தில் சாப்பிட ஒரு ஃபீலு. பட்டிக்காட்டில் உட்காந்தோம்னா ஒரு இந்த ஆமாம்,
உங்கள் ஊர் வேற மதுரை, உடனே ஊர் பாசத்தில் சொல்றீங்களா இல்லை உண்மையிலேயே சொல்றீங்களான்னு?
உண்மையிலேயே இட்லி கடை நான் தனுஷ் டைரக்ட் பண்ண படத்துலேயும் இட்லி கடை வந்து okay, one of the best. அதுக்கு முன்னாடி இந்த நிலவுக்கு என் மேலே என்னடி கோபம், அதுவுமே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகேவா தான் இருந்துச்சு.
போன படத்தில் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை ஏதோ வச்சிருப்பாரு இங்கிலீஷ்.
ஆமாம், அடுத்து ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை ஒன்று வச்சிருப்பாரு. எல்லா கடையிலையும் அவர் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை வச்சிருப்பாரு, இல்லை செஃப்பாக இருப்பார். இதில் இவரே செஃப்பாக மாறிட்டார், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த படம் ராயல்லாம் அறுவல் எடுத்து விட்டுவாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பூரா பேர். இதெல்லாம் பார்க்கும்போது தனுஷ் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் டைரக்ஷன் அப்படின்னா அது இட்லி கடையை சொல்லலாம். நீங்கள் படத்தோடைய கதை என்ன, லாஜிக் என்ன, இதெல்லாம் என்ன என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா இது எதையுமே யோசிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த படம் நல்லாயிருக்கும். ஏன்னா கதைப்படி வந்து ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருக்க சத்யராஜ் ஒரு பெரிய கோடீஸ்வர ஃபேமிலி, தன் பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அங்கே வேலை பார்க்குற ஒரு குக்கு சடனாக வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவன் கிராமத்தில் இருக்கிற ஒரு அப்பா ஆசையாக வச்சுருந்த அந்த இட்லி கடையை போய் திருப்பி வரணும்னு நினைக்கிறான். அப்போ என்ன பிரச்சனை வரப்போகுது, இதுதான் கதை. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொதுவாகவே எப்பவுமே வந்து நம்ம ரஜினி படம்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண கூலியாக இருப்பார், இல்லை ஒரு ஆட்டோக்காரனாக இருப்பார், பாம்பேலே பெரிய டானை எதிர்த்து நிற்பார். இது அப்படியே உல்டாவாக இருக்கும். அவ்வளோ பெரிய ஆள் இங்கே வந்து இவனுக்காக சண்டை போடுறதுக்காக வர மாதிரி தான் இது கதையை. நம்ம யோசிக்கும் போது என்னடா இது, ஏன்னா அவனுக்கு ஒரு வேலை வெட்டி இல்லை, அங்கேருந்து இங்கே வந்து உட்காந்து இதுக்காக மெனக்கெட்டு உட்காருவானா அப்படின்னு இருக்கும்ல. அது மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஆனால் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு கிரிப்பு இருக்கு இல்லையா, ஒரு ஃபீல் குட்டாக அவன் எந்த அளவுக்கு அதை எடுத்துகிட்டு போகணும், ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் உண்டான அந்த சென்டிமெண்ட் என்ன, எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு பேரு பெற்ற ஒரு கடை, இதில் ஏதாவது ஒரு இடம் இருக்கும். ஏய் இந்த இப்போ திருநெல்வேலி போனோம்னா ஏன் இருட்டுக்கடை அல்வா ரொம்ப பாப்புலர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இருட்டுக்கடை அல்வான்னு எங்கள் ஊரில் பல பேர் ஏமாத்துறாங்க. ஆனால் இருட்டுக்கடை அல்வாங்கிறது ஒரே ஒரு பிரான்ச் மட்டும்தான், அங்கே மட்டும்தான் சாயங்காலம் இருப்பேன், முடிச்சிருவாங்க. அது ஏன் அந்த இன்னும் அந்த பேருனா அவங்க பாரம்பரியமாக அந்த வச்சிருக்க அந்த டேஸ்ட் அதை கொஞ்சம் கூட மாற்றாமல் இது பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் அந்த இடத்துல ஒரு இட்லி கடையை வச்சு ஒரு தனுஷ் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ எமோஷ்னலாக ஒன்று கொண்டு போகிறது. செகண்ட் ஹாஃபை தான் அங்கே இங்கன்னு கொஞ்சம் சுத்த விட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டும் சுத்த விட்டாலும் கடைசியில் கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் எனக்கு கொஞ்சம் லேகு தான், நிறைய லேகு. பட் ஓகே, எனக்கு அப்பா அப்படின்னு மூச்சு விடுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தனுஷோட மற்ற படத்தெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சு இங்கே யாரை வெட்ட போகிறாங்களோ யாரை குத்த போகிறாங்களோ அப்படிங்கிற இடத்துல இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப ஃபீல் குட்டாக ஒன்று பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம்.
துப்பாக்கியை வச்சு எல்லாரும் சுட்டுட்டு இருக்கும்போது இவர் அந்த இட்லி சட்டியை வச்சு இட்லி சுட்டிருக்காரு.
ஆமாம்,
அந்த ஃபீல் எப்படி இருக்கு? ஃபீல் குட் படமாக தான் வந்திருக்கா?
இல்லை நிஜமாவே வந்து நான் எல்லாருக்கும் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதே ப்ராசஸ் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இன்னும் கத்தி எடுத்து பூரா பற்றி இங்கே குத்துறாங்க, இல்லை அருவாள் எடுத்து பூரா பத்தி வெட்டுறாங்க, இல்லை துப்பாக்கி வச்சு சுட்டிக்கே இருக்காங்கன்னா எவனும் சாக மாட்டேங்கிறான், பாக்குற நம்மளத்தையும் சாவடிக்கிறாங்க. இப்படித்தான் இந்த மனநிலையிலேயே இருந்துச்சு.
இப்போ இவர் புரிஞ்சுக்கிட்டார் போல, துப்பாக்கியில சுட்டாலாம் இனிமேல் பார்க்க மாட்டானுங்க, இட்லி தோசை சுடுவோம்.
எதை சுட்டாலும் இல்ல, அவர் என்ன தனுஷ் என்ன நினைச்சாருன்னு தெரியல. திடீர்னு வந்து மேடையில ஒண்ணு பேசினாரு பாத்தீங்களா, கதை சொல்லிக்கிட்டு இருந்தாரு பாத்தீங்களா, இட்லி சுட்டேன் அந்த இட்லிக்கெல்லாம் ஒண்ணு பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னார் இல்லையா, அந்த ஒரு ஃபிளேவர் இங்க எடுத்துட்டு வர ட்ரை பண்ணியிருக்காரு.
ஒரு கதையெல்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆனா என்ன, இது தனுஷ்கான படமானா கிடையாது. இந்த யோகி பாபுவோடைய ஒரு படம், யோகி பாபுவோடைய ஒரு வெப் சீரிஸ் சட்னி சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. ராதாமோகன் டைரக்ஷன். ராதாமோகன் எப்படிப்பட்ட காமெடி ப்ளஸ் படம் எடுப்பாருங்கிறது நமக்கு தெரியும். அந்த சட்னி சாம்பார்னு ஒரு வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த வெப் சீரிஸை பார்க்க பார்க்க நமக்கு ஆசையாக இருக்கும். ஏன் ஆசையாக இருக்கும்னா, நம்ம வந்து அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். யோகி பாபு, அந்த லவ், அதுக்குள்ள அந்த கயல் சந்திரனோட ஒரு கேரக்டரு, இதுக்குள்ளே நடக்கிற அந்த ஒரு விஷயம், அந்த கடையில் அந்த சட்னிக்கும் அந்த சாம்பாருக்கு என்ன டேஸ்ட்டு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம ஒரு போட்டி, இதுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இது என்னன்னா, இது வந்து ஒரு தனுஷ் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் பண்றாரு அப்படின்னும் போது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால உள்ள போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி அருண் விஜய் மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வர வீட்டுக்குள்ள வந்து ஒரு சாதாரண ஒரு இட்லி கடைக்காக அடிச்சுக்கிறேன் அப்படின்னும் போது இன்னும் ஏத்துக்கிற மாதிரி இருக்காது. எதுவுமே உங்களால் ஏத்துக்கிற மாதிரியே இருக்காது. அதனால எனக்கு தெரிஞ்சு ஏ சென்டர் ஆடியன்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது, ஏன்னா ஏ சென்டர் ஆடியன்ஸ் கொஞ்சம் அறிவாளிகள், மேதைகள், நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. நம்மளாம் பட்டிக்காட்டில் இருந்ததுனால, அது ஊர்க்காரனாக இருந்ததுனால நமக்கு என்னன்னா இந்த எமோஷனலாக கனெக்ட் ஆகுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிஎன்சில வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக் பார்க்க மாட்டாங்க, பெருசாலாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. படம் பார்க்கும்போது நமக்கு எமோஷனலாக ஒன்று கனெக்ட் ஆகுதா, அப்பா பையனுக்கு உண்டான சென்டிமெண்ட் கனெக்ட் ஆகுதா, நித்யா மேனனுக்கும் தனுஷ்க்கு உண்டான அந்த லவ் எப்படி கனெக்ட் ஆகுது, எதிரிக்கும் நமக்கு உண்டான அந்த பிரச்சனை என்ன இருக்கு, ஊர்க்கார அந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பட் ஏ சென்டரில் அப்படி இல்லை, ஒரு லாஜிக்கு, ட்விஸ்ட் அண்ட் டேனு, ஒரு மாஸ் ஹீரோ உள்ள வராரு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பெருசாக ஒரு பயங்கரமான ஒரு பில்டப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளே, இந்த மாதிரி எதிர்பார்த்து போகிறவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு பிஎன்சியில் உட்கார்றவங்க ஏதோ வந்து டைம் ரிலாக்ஸ் பண்ணணும், ஜாலியாக ஒரு படம் பார்க்கணும், ஃபீல் குட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால அவங்களுக்குலாம் இந்த படம் பிடிக்கும். ஏன்னா தலைவன் தலைவியில் பார்க்கும்போது பேசிக்கிட்டே இருப்பாங்க, இதில் அந்த மாதிரி கூட பேசலை, ஓரளவுக்கு டீசெண்டாக கொண்டு போச்சு. அண்ட் டயலாக்ஸுமே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. யதார்த்தமாக ஒரு டயலாக்ஸ் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரிலாம் கொண்டு போயிருந்தாங்க.
அதுல மியூசிக் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் எல்லாமே உங்களுக்கு ஜிவியோட மற்ற படங்களோட, அதுவும் தனுஷ் காம்பினேஷனுக்கும் ஜிவிக்கும் உண்டான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இதில் கிடையாது. இதில் எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு கேட்ட பாட்டு ஒரு ஒரு ஃபீலாக தான் இருக்கும். அந்த ஒரு கொலசாமி பற்றின ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அது அது வேணும் கமர்ஷியலாக வைக்கணுன்றதுக்காக அதை வச்ச மாதிரி தான் தெரியும். ஏன்னா அந்த பாட்டுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. என்ன சொல்லப்போனால் அவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து உட்காந்து ஒரு ஒரு குடிச்சதுக்காக அடிச்சுக்குவானாங்கிறதே சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் தான். அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பெரிய இடத்துல இருந்து டப்புன்னு வேலையை விட்டுலாம் நிற்பானா அதுவுமே பெரிய விஷயம்தான். ஆனால் இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு ஒரு மியூசிக்கா அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக இருக்குது. பட் பிஜிஎம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. சாங் ஸ்கோரிங்ல வந்து ஜிவி ஒன்றும் பெருசாலாம் எனக்கு சக்ஸஸ் ஆன மாதிரி தெரியல. பிஜிஎம் வந்து அந்த கண்டென்ட் பேசுனதுனால அது நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி நம்ம ராஜ்கிரனை கொண்டாடியே ஆகணும். மனுஷன் எத்தனை வருஷம் ஆனாலும் நடிப்பு அப்படின்னு வந்து நிற்கும்போது அந்த கேரக்டருக்கு என்ன உண்மையை கொடுக்கணுமோ, உண்மைத்தன்மையை கொடுக்கணுமோ அதை அப்படியே பிரதிபலிச்சிருப்பார். சூப்பராக இருந்திருக்கும் அது.
இட்லி சுடுறதை பற்றி பேசணும். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உடனே அடுத்த நாள் எவ்வளோ கலெக்ஷன், இல்லை ஒரு வாரம் கழிச்சு எவ்வளோ கலெக்ஷன் அப்படின்னா அது வடை சுடுறது அப்படின்னு ஒரு குரூப் சொல்லும். எப்படி இருக்கும் படத்தோடைய ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது? ஒரு பெரிய வசூல் தரக்கூடிய படமாக இருக்குமா?
அதுதான் சார், இது வசூல் ரீதியாக எப்படின்னா இதை நீங்கள் ஓட்டிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா படத்தோட ப்ரொடியூசர் இது முதல் ஓட்டிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓடிடியில் வர வரையும் ஓட்டிடுவாங்களா?
ஏன்னா படத்தோடைய தயாரிப்பாளர் எங்கேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். படத்தோடைய விநியோகஸ்தகர் எங்கேருந்து வந்திருக்காருங்கிறது தெரியும். இப்போ புது விநியோகஸ்தருக்கு சிஇஓ, புது சிஇஓ வேற. அப்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஓடித்தான் ஆகும், ஓட்டிடுவாங்க. அது இது என்ன கலெக்ஷன் அப்படிங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது அஃபீஷியல். இப்போ நார்மலாக நம்ம ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக உட்காந்து நான் படம் பார்க்குறேன், என்ன மாதிரியான ஆட்கள் படம் பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க பார்க்கும்போது ஒரு மவுத் டாக்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஊரில் இந்த மவுத் டாக் மாதிரியான ஒரு சக்ஸஸான மேட்டர் எதுவுமே கிடையாது.
அதில் தான் பெரிய விஷயம் நடக்கும். பெரிய ஹிட்டுன்றதே அது மூலமாக தான்
இப்போ இந்த மவுத் டாக்ல பார்க்கும்போது இட்லி கடை நல்லா இருக்கு அப்படிங்கிற வார்த்தை வந்துடும். எப்பா அது வந்து ஒரு மாதிரி சோடா இல்லாமல், அது இல்லாமல் இது இல்லாமல் அழகா டீசெண்டாக போகுதுப்பா, நீட்டாக உட்காரலாம், படம் பார்க்கலாம். நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு கடை இருந்துச்சு, ஒரு ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த புளிய மரத்துக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஒரு கடை இருக்கும் அப்படின்னு வாங்கி, வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு கடை இருக்குன்னு வாங்கி.
எல்லா ஊர்லேயுமே இருக்கும்.
இப்போ நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போனேன்னா பால்கோவா கடையாக தான் அம்பிட்டு கடை இருக்கும். ஆனால் புளிய மரத்தடி பால்கோவா எங்கடா இருக்குன்னு சொல்லி நான் புளிய மரத்தடி பால்கோவா தேடி போய் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா அது பேரே புளிய மரத்தடி பால்கோவா. அப்போ ஒரு பிராண்டு அந்த இடத்துல ஒரு ஊர்ல ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்குல்ல, அது மாதிரி இந்த படத்தை பாக்குறவங்க எல்லாரும் அவங்க ஊர் பத்தின அந்த ஊர்ல ஒரு பிராண்டிங்கான ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, சிலாகிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப நான் உசிலம்பட்டினா எங்க ஊர்ல எல்லாம் முன்னாடி ராம்குமார் பரோட்டா ஸ்டால்னு ஒண்ணு சின்ன பிள்ளைங்க நாங்கள் தான் சாப்பிட்ருக்கேன். இன்னைக்கு கடையவே மூட்டாங்க. ராம்குமார் மாதிரி ஒரு ஹோட்டல் கடை வைக்கணும்டான்னு நமக்கே ஒரு ஆசை இருக்கும். ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல சிலாகிச்சு பேசுற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த படம் பார்க்கும்போது மக்கள் பேசுவாங்கன்றது மட்டும் கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம்.
இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து பாஷா மாதிரி படங்கள், ஜெயிலர் மாதிரி பெரிய பெரிய ஹிட்டு வசூல் குவிச்சாலும் அவருக்கு பிடிச்ச படங்கள்னு சிலது பண்ணுவார்ல, ராகவேந்திரா, பாபா, அந்த மாதிரி தனுஷ்க்கு இட்லி கடைன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, தனுஷ் இப்பதான் கரெக்டான ட்ராக்ல வந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா தனுஷ் மாதிரியான ஒரு மாஸ் நடிகர்கள் இந்த மாதிரி ஒரு ட்ராக்குக்குள்ள வரும்போது தான் மற்ற நடிகர்களும் ஓகே கண்டென்ட் ட்ரிவனா தான் நம்ம போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வருவாங்க அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா நம்புறேன். ஏன்னா நீங்க ராயன் பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வரும், என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உச்சபட்ச கோபத்துல வரும். இப்ப நீக்கு பார்க்கும்போது அது என்னடா இது ஒரு ஸ்டேஜ் பிளே மாதிரி ஒண்ணு பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வரும்.
ஒவ்வொரு ஜானர்ல பண்றாரு இல்லையா? இப்போ நாலாவது படம்னு நினைக்கிறேன் இது.
ஆனா எல்லாத்துலயுமே அவர் செஃபா தான் இருப்பார், சமயக்காரனா தான் இருப்பாரு.
அப்படியா? அது என்னவோ அவருக்கு பிடிச்ச வேலை போல இருக்கு.
அதான் அவரே சொல்லிட்டாரு, நான் சின்ன ஒரு செஃபா ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன், அதனால சமயக்காரனை வச்சே தான் அவர் எல்லா கண்டென்ட் எழுதுறாரு. இதுலயும் ஒரு சமயக்காரன் தான். ஆனா இதுல சமயக்காரன்னா என்னன்னா நம்ம ஊரு மனம் வராதுல, என்ன இருந்தாலும் நம்ம வீட்லயே பேசுவோம்ல, என்ன இருந்தாலும் எங்க அப்பத்தா கைப்பக்குவம் வரும் உனக்கு, எங்க அம்மா கைப்பக்குவம் வரும் உனக்கு அப்படின்னு நம்ம ஏதோ ஒண்ணு பேசுவோம்ல.
அந்த ஒரு விஷயத்தை இதில் கரெக்டாக கேட்ச் பண்ணி பிடிச்சிட்டாரு. இது எல்லாருக்குமே ஃபேமிலியோட கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த ஒரு விஷயம்தான் தனுஷ் இப்போ போகிறது. ஏன்னா கல்ச்சரை இவங்க கொண்டு வந்து எடுத்து உள்ள நிறுத்தினா தான் சார் மற்றவங்களும் வருவாங்க. இவங்களே வந்து மாசு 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 கிளாஸுன்னு போய் கதையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பக்கத்து ஊர்க்காரனையும் பக்கத்து ஸ்டேட்டுக்காரனையும் தலையை தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு கொண்டு வந்ததே இந்த மாதிரியான ஆட்கள் தான். இப்போ இவங்க ஒரு ட்ராக்ல உள்ள வர ஆரம்பிக்கிறாங்கன்னா நீ அடுத்தடுத்து எல்லாரும் உள்ள வைப்பாங்க. இப்போ நீங்கள் ரஜினி சார் சொன்னீங்க. ரஜினி சார் அந்த பக்கம் ஒரு சிவாஜி மாதிரியான ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் குசேலன் மாதிரியான ஒரு பட்ஜெட் படத்துக்கும் அவர் வந்து கதைக்கு ஒத்துக்கிட்டார். ஆனால் இன்னைக்கு அப்படி பண்றாரு அவரு. கமல்லாம் ஒரு காலத்துல ஒரு ஆளவந்தான் மாதிரி பெரிய படம் ஒன்று பண்ணுவார், பக்கத்துலேயே வந்து பம்மல் கே சம்பந்தம் மாதிரியான ஒரு சின்ன படமும் ஒன்று பண்ணுவார். அப்படி இருக்கும்போது சினிமா கொஞ்சம் ஆரோக்கியமாக தானே இருந்துச்சு. இவங்கெல்லாம் பெரிய படம் பெரிய படம் பெரிய படம் பெரிய படம் இப்படியே போனதுனால தானே ஒரு கண்டென்ட் ட்ரிவன் மூவிஸ்க்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதனால தான் இப்போ சின்ன சின்ன படங்களை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் வரல. இப்போ அவங்கெல்லாம் உள்ள வந்து பஞ்சதந்திரம் பண்ணும்போது எல்லாரும் வந்து பார்க்கத்தானே செஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேற யாராவது ஒரு காமெடி படம் வந்து பார்க்குவாங்கல்ல. இப்போ தனுஷ் இந்த மாதிரி ட்ராக்ல ஒரு படம் பண்ணியிருக்காரு, ஓகே ஆஹா அப்படின்னும் போது நீ ஆட்டோமேட்டிக்காக உள்ள வருவாங்க. ஈவன் அஜித்தே நிறைய கண்டென்ட் ட்ரிவனாக படங்கள் பண்ணும்போது யாருமே பார்க்க வராமல் போனதுக்கு காரணமும் இதுதான். ஸோ ஓவரால் என்னன்னா இப்போ தனுஷ் ஒரு ட்ராக்ல உள்ள வராரு அப்படின்னா இந்த ட்ராக்கை ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து ஃபீல் குட் மூவிஸ்னு அங்கங்கே நிறையா வர ஆரம்பிக்குதுன்னா சினிமா கொஞ்சம் ஏதோ ஒப்பேத்துறதுக்கு நல்லா இருக்கும்.
பசியோட வரவங்களுக்கு வயிறார விருந்து வச்சு அனுப்புதா இட்லி கடை?
ஆவி பறக்க ஒரு இட்லி இருக்கும். நீங்கள் அதை பார்க்கும்போது ஒரு சின்னதாக பக்கத்தில் சட்னி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணும். அப்படி ஒரு இட்லி கடை தான் அது.
ஆவி பறக்க இட்லி கடையில் ஜிவியோட மியூசிக்கும் நல்லா இருக்குங்கிறீங்க, தனுஷோட ஆக்டிங்கும் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஒரு கம்ப்ளீட்டான விருந்தாக தான் இருக்குன்னு தெரியுது. நீங்கள் படம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் பதிவு பண்ணுங்க.